பிரதமர் வருகை முதல்வர் ஸ்டாலின் போட்ட அதிரடி உத்தரவு. குவியும் பாஜக வெல்ல போவது யார்? பிரதமர் தமிழகம் வருவதை ஒட்டி பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டு வருகின்றன. தலைநகர் chennai தொடங்கி திருச்சி, ராமநாதபுரம் என பிரதமர் போகும் இடங்களில் எல்லாம் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் chennai தலைநகரில் உள்ள திமுகவினருக்கு ஒரு தகவல் அதிவேகமாக சொல்லப்பட்டு வருகிறது. காலை பத்து மணிக்கே அனைவரும் கேலோ இந்தியா நிகழ்ச்சி நடைபெறும் அரங்கிற்கு வர வேண்டும் எனவும் ஒவ்வொரு முக்கிய நிர்வாகிகளுக்கும் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு இருக்கிறதா. கடந்த சில நாட்கள் முன்பு பிரதமர் மோடி தமிழகத்தில் அரசு திட்டங்களை தொடங்கி வைக்க திருச்சி வந்தார். அந்த நிகழ்ச்சியில் முதல்வர் ஸ்டாலின் பேச தொடங்கிய போது கூடியிருந்த மக்கள் மோடி மோடி என கோஷம் போட்டனர். கோஷம் ஒலித்து கொண்டே இருந்தது. பிரதமர் அமைதியாகுங்கள் என சைகை காட்டிய பின்புதான் கோஷம் அமைதியானது. இது முதல்வர் ஸ்டாலினை அதிர்ச்சி அடைய செய்தது. என்ன, நம்ம தமிழகத்திலா, அதுவும் முதல்வர் ஸ்டாலின் பேசும்போதா இப்படி என திமுகவினர் அதிர்ச்சி அடைந்தனர். முதல்வர் ஸ்டாலினும் இந்த சம்பவம் குறித்து கடும் அதிருப்தி அடைந்ததாக செய்திகள் வெளியாகின. அதேபோல் இப்போதும் பிரதமர் மோடி பங்கு பெறும் நிகழ்ச்சியில் நடக்கக்கூடாது எனவும் முன்கூட்டியே திமுக நிர்வாகிகள் ஆட்களை அழைத்து வர வேண்டும் எனவும் அழைத்து வந்தால் மட்டும் போதாது, பாஜகவினருக்கு போட்டியாக கோஷம் போட வேண்டும் என அதிரடி உத்தரவு போடப்பட்டிருக்கிறதாம். இது நம் முதல்வரின் மான பிரச்சனை எனவும் யாரும் சொதப்பினால் பெரும் பக்க விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் எனவும் கடுமையான எச்சரிக்கையாகவும் திமுகவினருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதாம். தற்போது திமுகவினர் விழா நடைபெறும் மேடை நோக்கி காலையில் வரப்போகிறார்கள் என்ற தகவல் பாஜகவினருக்கு கிடைக்க இப்போதே பாஜகவினர் பிரதமர் கலந்து கொள்ளும் விழா மேடை நோக்கி படையெடுக்க தொடங்கியிருக்கின்றனர். பிரதமர் மற்றும் முதல்வர் இருவரும் ஒரே மேடையில் கலந்து கொள்வதால் யார் அதிக அளவில் தங்களது பலத்தை காட்டுவது என தலைநகர் chennai யில் திமுக மற்றும் பாஜக பலத்தை காட்ட தற்போது தங்களுக்கும் தமிழக அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாதது போல் அமைதியாக வெளியில் இருந்து வேடிக்கை பார்க்கிறது அதிமுக. பிரதமர் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் யார் வெற்றி வாகை சூடப்போகிறார்கள் என்பது இன்னும் சிறிது நேரத்தில் தெரிந்துவிடும். அதே நேரத்தில் திமுகவினர் எசக்கு பிசக்காக சொல்லி ஏதேனும் எதிராக நடந்தால் உதயநிதியின் அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாகும் என்பதால் பிரதமரை சங்கடப்படுத்தும் வகையில் கோஷம் ஏதும் போடக்கூடாது என்ற உத்தரவும் திமுக தலைமையில் இருந்து வாய்மொழியாக உத்தரவு போடப்பட்டிருக்கிறதாம்.
மாண்புமிகு முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது, திராவிட முன்னேற்ற கழகம் அவியலா செய்யும், அரசியல் தான் செய்யும் என்று சொன்னார். அதையத்தான் நரேந்திர மோடி அரசியல் செய்து காண்பிப்பார். கண்டிப்பாக நீங்க எழுதி வச்சுங்க உதயகுமார், ஒரே ஒரு நாட்களுக்குள்ள நரேந்திர மோடியினுடைய அழுத்தம் என்பது தமிழகத்தின் மீது வர ஆரம்பித்து விட்டது. தமிழகத்தில் வந்து ராஜ்பவனில் பத்தொன்பதாம் தேதி இரவு தங்க போவதாக என்று நான் கேள்விப்பட்டேன். அது ஊர்ஜிதப்படுத்தப்படவில்லை. அப்படி தங்கினால், தமிழக பாஜக தலைவர்களுடன் பேசினால் தமிழகத்தில் திமுகவினுடைய இறுதி கட்டம் என்பது ஆரம்பித்து விடும் என்பதுதான் என்னுடைய அழுத்தமான கருத்து உதயகுமார். தமிழகத்தில் ஒரு நாள் அவர் தங்கியிருக்கிறார் என்றாலே காரணம் உங்களுக்கு சில பின்னணிகள் சொல்ல வேண்டும் உதயகுமார். இருபத்தி ரெண்டாம் தேதி மூன்றாம் நாள், அதாவது பத்தொன்பதாம் தேதியிலிருந்து மூன்று நாள் கழித்து உலகத்தையே அமைக்கக்கூடிய ராம் மந்திர் திறக்க இருக்கிறார்.
அந்த ராம் மந்திர், ராமர் கோவிலை நரேந்திர மோடி திறக்கக்கூடிய சமயத்தில் அதற்கு முன்தினம் தமிழகம் வருகிறார் என்றால், அதையும் தவிர இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் ஆரம்பித்த முதல் நாளே தமிழகத்தில் தான் இருந்தார் நரேந்திர மோடி என்றாலும், எங்கு சென்றாலும் சரி திருவள்ளுவர், திருக்குறள், சிலப்பதிகாரம், புறநானூறு, அகநானூறு, திருப்பாவை, பாரதியார் பாடல்கள் என்று சொல்லுவதும் தவிர, கொரோனா சமயத்தில் தமிழகத்திற்கு என்று சிறப்பு அம்சத்தை கொடுத்தது நரேந்திர மோடி. அதையெல்லாம் தவிர உக்ரைனில் இரண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி மூணு வா மாணவர்கள் சிக்கி திணறினார்கள், மரணம் அடைவோம் என்ற ஒரு நிலைமை இருந்தது. அவருடைய போர் ஜோன், போருடைய எல்லையில் உக்ரைனில் குண்டு வீசுவதை பார்த்து கொண்டிருந்த அந்த இளைஞர்கள் வீடு திரும்பவுமா, தாய் தந்தையை பார்ப்போமா, அக்காவை பார்ப்போமா, தம்பியை பார்ப்போமா என்றெல்லாம் அங்கலாய்த்துக் கொண்டிருந்த பொழுது இதே பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஜனாதிபதி புட்டினுடன் தொலைபேசி மூலமாக பேசி மூன்று நாள் சண்டையை நிறுத்தி தமிழக மாணவர்களை, இந்திய மாணவர்களை இருபத்தைந்தாயிரம் பேர்களை லட்டாக கொண்டு வந்தது நரேந்திர மோடி. அப்பேற்பட்ட நரேந்திர மோடி தமிழகத்தின் மீது ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்று இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதற்கு பலன் கிடைக்கும். இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் திராவிடம் என்பது இந்திய தமிழகத்தில் மங்கிவிடும் என்பதுதான் நரேந்திர மோடியினுடைய அச்சாணி அழுத்தம்.